2003ல் 11,000 பேரை கவர்மெண்ட் சர்வெண்ட்டை வேலையிலேருந்து எடுத்துட்டு 84ல் பதிவு பண்ணவங்கெல்லாம் வேலைக்கு வைக்கிறோன்னு சொல்லி அது மூலியமாக கிடைச்ச வேலை தான் எனக்கு ஏடிஎம்கே பீரியடில். நாங்கள் ஃபுல்லாக டிஎம்கே தான் எங்கள் அந்த வேலை கிடச்ச அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் நான் ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுறேன். இன்றைக்கும் நான் ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் மாலை இனிய வணக்கம். நடந்து கொண்டிருக்கின்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் இன்றைய தினம் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று வருகின்ற நம்முடைய ஆதரவு கட்சியினுடைய பிரதிநிதிகளை வரவேற்க நாம் காத்திருக்கின்றோம். இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற நம்முடைய தலைவர் பண்ணையார் அவர்களுக்கும், பொருளாளர் அவர்களுக்கும், மாநில அமைப்பாளர் அவர்களுக்கும் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கும் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் தேர்தல் நிலவரம் பற்றி நாம் நமக்குள் ஒரு கலந்துரையாடல். தேர்தலில் இன்றைய தினம் திமுகவா அண்ணா திமுகவா பாஜகவா என்ற மும்முனை போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மும்முனை போட்டியில் இன்றைக்கு நாம் ஆதரித்த எடப்பாடியார் அவர்களுக்கு சற்று வாய்ப்புகள் அதிகமாக பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், இந்த 1000 ரூபாய் பிரச்சனை பெண்களிடத்தில் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது.
தண்ணி தண்ணி.
1000 ரூபாய் ஒரு சிலருக்கு தான், வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் வீட்டு உரிமையாளர்களுக்கோ, இன்கம் டேக்ஸ் கட்டுகின்றவர்களுக்கோ, கார் வாங்கியவர்களுக்கோ, பைக் வாங்கியவர்களுக்கோ அந்த 1000 ரூபாய் தருவதில்லை.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
எனவே இன்றைய தினம் கூட எங்கள் தெருவில் திமுகவிற்காக வாக்கு சேகரிக்க வரும் பொழுது அந்த பெண்கள் வீட்டை விட்டு இறங்கி வந்து, எனக்கு சொந்த வீடு இருந்தா கொடுக்கக்கூடாதா, நீ என்ன சொன்னார் உங்க முதல்வர், அனைவருக்கும் 1000 ரூபாய் நாங்கள் தருகிறோம் என்று சொன்னார்.
அருமையான வார்த்தை சொன்ன கை தட்டுங்க. கை தட்டுங்க, அருமையான வார்த்தை சொன்னார்.
இதில் ஏன் பாராபட்சம் என்று சொல்லி பெண்கள் வெளியில வந்து கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு அப்போ ஓட்டு போட மாட்டியா முடிவு பண்ணலாம் பாங்க. தேர்தல் அன்னைக்கு எங்களுக்கு யாருக்கு உதயமாகுதோ அதை நான் ஓட்டு போடுறேன், அதை நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது, இது என்னுடைய ரகசிய வாக்குன்னு அந்த எம்எல்ஏ கிட்ட, தாயகம் கவி கிட்ட சொல்றாங்க. தைரியமா பெண்கள் இன்னைக்கு பேசக்கூடிய அளவுக்கு வெளியில வந்துட்டாங்க. ஆகவே இன்னைக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஜேபியில் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. என்னன்ட்டுனா, மாதம் 3000 ரூபாய் மாநில மத்திய அரசு மூலமாக மத்திய அரசு மாநில அரசை அணுகி 3000 ரூபாய் நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. இப்படி அறிக்கை தான் கொடுக்குறாங்களே கண்டி ஆகவே பல பிரச்சனைகள் நிறைய இருக்குது. பொய்யினால பயங்கர பொய். 500 ரூபாய் சிலிண்டர் கொடுக்குறேன்னு சொல்றாரு, 70 ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுக்குறேன்னு சொல்றாரு. மோடி வந்து ஜிஎஸ்டி வரி எல்லாம் வாங்கின்னு போயிட்டு 29 பைசா தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. ஒரே குழப்பத்தில் இருக்குது. ஆனால் வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் 40% எதையும் சாராதவர்கள், அரசியல் சாராதவர்கள், நம்மை போன்ற பொது அமைப்பில் இருக்கின்றவர்களெல்லாம் ஒரு தீர்க்கமான முடிவில் இருக்கின்றார்கள். ஆகவே இன்றைய தினம் இரட்டைக்கு மிகப்பெரிய அளவில் எங்களுடைய பகுதியில், வடசென்னை பகுதியில் ராயபுரம் மனோ அவர்களுக்கு சற்று வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. காரணம், அங்கே இருக்கின்ற திமுக வேட்பாளர் கடந்த முறை அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். ஆனால் தொகுதி பக்கமே, அந்த வடசென்னை பக்கமே அவர் வரவில்லை. இப்பொழுதுதான் ஒரு 6 மாதமாக சோறு போடுறதோ துட்டு கொடுக்குறதோ இது பண்ணுறதுமா அப்படின்னு தலையை காமிச்சு.